அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். புல்லாகி பூண்டாகி மரமாகி பறவையாய் பாம்பாய் பல் மிருகங்களாகி இப்படியே சொல்லிக்கிட்டே போவாங்க. கடைசியில் மனிதராய் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது இந்த மனித பிறவி எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான பிறவி. இத்தனை பரிணாமங்களையும் தாண்டி சிறு புல்லில் இருந்து பல்வேறு பரிணாமங்களை எல்லாம் அடைஞ்சு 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 பல லட்சங்கள் ஆண்டுகள் ஆகி பல கோடிகள் ஆகி உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம்தான் மனிதன். இந்த பரிணாம வளர்ச்சியில் மனிதனாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, பாரதி சொல்லுவார். அப்போது இந்த மனிதன்கிற பிறப்பு எவ்வளவு அற்புதமான ஒரு பிறப்புங்க, எவ்வளோ அருமையான ஒரு பிறப்புங்க, எவ்வளோ உன்னதமான ஒரு பிறப்புங்க. இந்த பிறப்பு எல்லாம் நமக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி. நம்ம எதாவது கஷ்டப்பட்டவங்களா மனிதனாக பிறக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது வரம் இருந்தோமா, தவம் இருந்தோமா? எதுவுமே கிடையாதுங்க. இயல்பாகவே நமக்கு அந்த மனித பிறவி இந்த பிறப்பில் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எத்தனையோ புண்ணியங்கள் செஞ்சிருந்தா தான் மனித பிறவி கிடைக்கும் அப்படின்னெல்லாம் வந்து இந்து மதத்தில் சொல்லுவாங்க. மற்ற மதங்கள்லேயும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம புண்ணியம் பண்ணணுமா, என்ன பண்ணணும், எப்படி பிறந்தோம், இதெல்லாம் அடுத்த பட்சங்க. ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய பாக்கியங்க. இந்த மனித பிறவியை நம்ம முழுமையாக பயன்படுத்துகிறோமா? இவ்வளவு உயர்ந்த உன்னதமான ஒரு மனித பிறவி, மனித பிறப்பு நமக்கு இறைவனால், இந்த பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம முழுமையாக பயன்படுத்துகிறோமா? நம்முடைய மனித பிறப்பினுடைய முழு தன்மைகளையும், அதாவது முழு அறிவு, முழு ஆற்றல், முழு திறமை எல்லாத்தையுமே நம்ம வெளிப்படுத்தணுமா? எல்லாத்தையுமே வந்து இந்த மானிட சமூகத்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோமா? இந்த பிரபஞ்சம் நமக்கு இத்தனை விஷயங்களை கொடுத்துருக்கு, இவ்வளோ உயர்வான ஒரு பிறப்பு கொடுத்துருக்குது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு நாம் ஏதாவது திருப்பி செஞ்சுருக்கிறோமா?
இதெல்லாம் யோசித்து பார்த்துருக்கீங்களா யாராவது? இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை எல்லாம் பெரும்பாலானோர் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க மூளையில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் தோணவே தோணியிருக்காது. ஆனால் இதுதாங்க நிதர்சனம், இதுதாங்க உண்மை. இந்த மனித பிறவியை நமக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நம்ம கண்டிப்பாக ஏதாவது திருப்பி செய்யணுங்க. இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுங்க. இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்க. சமூகம் வேற, சமுதாயம் வேறங்க. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் மிக விளக்கமாக உங்களுக்கு நம்ம சொல்லுவோங்க. ஸோ இந்த சமூகம், சமுதாயம் இதை தாண்டி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த பிறவி பயனாக இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுத்துட்டு போகிறோம், எதை விட்டுட்டு போகிறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு மனித பிறவியை மட்டும் கொடுக்கலைங்க, நமக்கு இந்த உயிரை கொடுத்துருக்குங்க. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று யாருங்க கொடுத்தாங்க? இந்த பிரபஞ்சம் தாங்க கொடுத்துட்ருக்குது. நம்ம ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் ஆக்சிஜன் கன்சியூம் பண்ணுறோன்னு தெரியுங்களா? ஒரு லிட்டர் ஆக்சிஜனுடைய விலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் நான் எளிதாக சொல்லிடலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு முனைப்பு இருக்கணும். அதுக்காகத்தான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரு லிட்டர் ஆக்சிஜன் என்ன ரேட்டு, நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் ஆக்சிஜனை வந்து கன்சியூம் பண்ணுறோம், நம்ம உயிரோடு இருக்கணும்னா நமக்கு எவ்வளோ லிட்டர் ஆக்சிஜன் வந்து தேவைப்படுது, இந்த ஆக்சிஜன் எல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் தான்ங்க நமக்கு இந்த ஆக்சிஜன் எல்லாம் கொடுக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த மரங்களை எல்லாம் வெட்டி, நம்ம காடுகளை எல்லாம் அழித்து, மரங்களை எல்லாம் வெட்டி நம்ம மாடர்னைஸ் பண்ணுறோம் மாடர்னைஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்முடைய உயிருக்கு வினை வச்சிட்ருக்கோங்க. உயிருக்கு ஒரு விலை தெரியாமல், நம்முடைய மதிப்பை தெரியாமல் நம்ம உடல் ஆரோக்கியத்தை இழந்துட்டுருக்கோங்க. மனிதனுடைய மதிப்பு என்ன, அவனுடைய பிறவியினுடைய நோக்கம் என்ன, மனிதனாக இவ்வளோ உயர்ந்த ஒரு பிறப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம எதை சாதிக்கணும்? மிருகங்களுக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம்? மிருகங்களும் பிறக்குது, சாப்பிடுது, மலம் கழிக்குது, உடல் உறவு கொள்ளுது, குட்டி போடுது, அதை வளர்க்குது.
தூங்குது. இதை தாண்டி வேற என்னங்க பண்ணுது விலங்குகள்? ஆனால் மனிதன் அப்படி அல்லங்க. மனிதனுடைய செயல்பாடுகள் வேற, எல்லையற்ற செயல்பாடுகள் கொண்டவன். அதே மாதிரி மனிதனுடைய அறிவு எல்லையற்ற அறிவு, ஆற்றல் எல்லையற்ற ஆற்றல். அப்போ இந்த எல்லையற்ற இத்தனை விஷயங்களை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எல்லைக்குள்ளே அடங்கி போகலாமா? நாம் நமது நமது குடும்பம், நமது குழந்தைகள் அப்படின்னு நமக்கு நாமளே ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அந்த எல்லைக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாத அப்படின்னு. அது மாதிரி தாங்க எனக்கு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி வாழலாமா? அப்போ யாரெல்லாம் வந்து மனித பிறப்பினுடைய முக்கியத்துவம் தெரிந்து அந்த மனித பிறப்பினுடைய நோக்கத்தினுடைய உண்மையான உன்னதத்தை உணர்ந்து இந்த மனித பிறவியினுடைய நோக்கத்தை ஒரு பயனுள்ள வழியில், இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம பயனுள்ள வழியில் நம்ம யாரெல்லாம் செலவிடுறோமோ, யாரெல்லாம் வந்து அந்த வழியில் நம்ம ஏதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு செய்யணும். நமக்கு நீர் இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியுங்களா? இந்த நீரை கொடுக்கறது யாருங்க? நம்ம என்ன உற்பத்தியாக பண்ணுறோம் நீரை? இந்த நீரை வந்து பிரபஞ்சம் தான் நமக்கு கொடுக்குது. இன்றைக்கி பாட்டிலில் அடைச்சி விற்பனை பண்ணுறது எல்லாமே உற்பத்தி பண்ணப்பட்ட நீர் அல்லங்க. நீரை உற்பத்தி பண்ணல யார் இது வரைக்கும். அது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம், மனிதருடைய பட்ஜெட்டுக்குள்ளே அது அடங்காது. அப்போது நீரை சுத்திகரிப்பு தான் பண்ணி வித்துட்ருக்கிறாங்க. அப்போ அந்த பேசிக் ரா மெட்டீரியல் நீர் எங்கேருந்துங்க கிடைக்குது? இந்த பிரபஞ்சம் தான் நமக்கு கொடுத்துருக்குங்க. ஒரு நிமிஷம் நீர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கை என்னாகும்னு நினச்சி பாருங்க. நீரின்றி அமையாது உலகு, அந்த காலத்திலேயே பெரிய ஞானிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போது நமக்கு ஆக்சிஜனையும் நீரையும் கொடுக்குற இந்த பிரபஞ்சத்துக்கு இது ரெண்டும் இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுங்க. பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன திருப்பி செஞ்சுருக்கிறீங்க? நீங்கள் உங்கள் வாழ்நாளில் உங்கள் உயிரை விடுறதுக்கு முன்னாடி, மரணம் சம்பவிப்பதற்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன ஏதாவது செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நிறைவு பண்ணியிருக்கீங்களா? இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன செய்யறீங்க, செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் இயன்றதை இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம திருப்பி கொடுப்போம். திருப்ப பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நம்ம எதெல்லாம் கன்சியூம் பண்ணோமோ, எவ்வளவெல்லாம் கன்சியூம் பண்ணோமோ அதில் ஒரு point zero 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 one percent ஆவது இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏதாவது நன்மை செய்வோங்க, திருப்பி கொடுப்போங்க. இன்னொரு புதுமையான கருத்தோடு அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.